நேரத்தில் தங்கத்தோட விலையானது கடும் ஏற்றத்தில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலையானது பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு ஏற்றத்தை கண்டுட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 192 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 192ஆம். 8 கிராம் 1536 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 1536ஆம். 10 கிராம் 1920 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 1920ஆம். 100 கிராம் 19,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 19,200ஆம். ஒரு கிலோ 1,92,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 1,92,000 ரூபாயாக காணப்படவில்லை. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை 20,000 அப்படிங்கிற தாறுமாறான ஏற்றத்தில் காணப்படுது. ஒரு நாளை தவிர மற்ற நாள் எல்லாமே அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது வெள்ளியோட விலை. இதே நேரத்தில் நம்ம வந்து அடுத்து 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் 13,069 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 13,069ஆம். சவரன் விலை 1,04,552 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 1,04,552ஆம். 10 கிராம் 1,30,690 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 1,30,690ஆம். 100 கிராமோட விலை 13,06,900 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 13,06,900 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 3000க்கு மேலே அனைத்து சரிவுகளும் போக ஏற்றம் மட்டுமே காணப்படவில்லை. 8 கிராமோட விலை மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,04,000 காணப்படுது. 1,05,000 6,000 வந்து குறைந்தபட்சமாக 1,00,000 இல்லை 99,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கவே இல்லை. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 22 தங்கத்தோட விலையை பார்க்கறது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதோட விலை ஒரு கிராம் 11,980 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமும் 11,980 இருக்குது. இது எந்த நேரத்திலும் 12,000 வாய்ப்புகள் இருக்கிறது அச்சத்தோட. 8 கிராம் 95,000 கடந்து 95,840 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 95,840ஆம். 10 கிராம் 1,19,800 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 1,19,800ஆம். 100 கிராம் 11,98,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 11,98,000 ரூபாயாக காணப்படவில்லை. 8 கிராம் மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை 96,000 97,000லேருந்து அதிகபட்சமாக ஏற்றுங்கிறப்ப சரிவுங்கிறப்ப 89,000 90,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற நாடுகள் மேலே போட்டிருக்காரு இல்லையா, அந்த வரியின் மூலமாக வர வருவாயிலேருந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்க மக்களுக்கு $2,000 மேலே தர அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பொருளாதாரத்தில் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் அதிரடியான தொடர் ஏற்றத்தை கண்டு காணப்படுதுங்க.